அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. பெரியாழ்வாருடைய பெண் பிள்ளையாக அவதரித்த ஆண்டாள் கண்ணனையே தன்னுடைய மணாளனாக அடைய வேண்டும் என்கிற ஆசை கொண்டு தன்னை ஒரு கோபிகையாக பாவித்து கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாக நினைத்து கொண்டு அங்கே எழுந்தருளிருக்கின்ற வடபெரும் கோயிலுடையான் என்கிற எம்பெருமானையே கண்ணனாக நினைத்து கொண்டு பாவை நோன்பை நோற்கல் தொடங்குகிறாள். அந்த பாவை நோன்பிலே முதல் பாசுரம் இந்த நோன்புக்கு வாய்த்த காலத்தை கொண்டாடுகிறாள் கோபிகா பாவனையிலே இருக்கக்கூடிய ஆண்டாள். இத்தனை நாள் தங்களையும் கண்ணனையும் சேரக்கூடாது என்று பிரித்து வைத்திருந்த பெரியவர்கள் அவர்களே இப்பொழுது அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் போய் கண்ணனுடைய திருமாளிகைக்கு சென்று நோன்புக்கு வேண்டிய உபகரணங்கள் வஸ்துக்களை எல்லாம் வாங்கி கொண்டு யமுனா நதி கரைக்கு போய் நோன்பை நீங்கள் நோற்கலாம், செய்யலாம், தொடங்கலாம் என அனுமதி அளித்திருக்கின்றார்கள். கண்ணனோடு சேருவதற்கு இப்படிப்பட்ட காலம் வாய்த்ததே என்று நோன்புக்கு வாய்த்த காலத்தை கொண்டாடுகிறாள் முதல் பாசுரத்திலே. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்து படிந்தேலோரெம்பாவாய். நோன்புக்கு வாய்த்த காலம் ரொம்ப நல்ல காலமாக அமைந்தது. மார்கழி திங்கள் எந்த மாதம் அமைந்தது என்னால் மார்கழி மாதம், பீழுடை மாதம். மார்கழி மாதத்தை பொதுவாக பீடை மாதம் என்று சொல்கிறார்கள். ஆனால் பீழுடை மாதம் என்று என்பதுதான் பீடை மாதம் என்று மருவி அதனுடைய அர்த்தத்தையே நாம் மாற்றி சொல்கிறோம். ஆனால் மார்கழி மாதம் என்னால் கண்ணன் கீதையிலே மாசானாம் மார்கசீர்ஷோகம் என்று மாதங்களுக்குள்ளே நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று மார்கழி மாதையை பெருமைமிக மாதமாக சொல்லி இருக்கிறான். அப்படிப்பட்ட மாதம் வாய்த்தது. என்ன பெருமை இந்த மாதத்திற்கென்றால், இந்த மாதத்திலே வெயிலும் அதிகமாக இருக்காது, குளிரும் அதிகமாக இருக்காது. நாதி சீதா நகர்மதா என்று சொல்லுவார்கள். அப்படி ஒரு நல்ல ஒரு மாதம் மார்கழி திங்கள். நாள் எப்படி வாய்த்தது? சரி, நோன்புக்கு மாதம் நன்றாக வாய்த்தது. நாள் எப்படி வாய்த்தது என்னால் மதி நிறைந்த நன்னாளால். மதி நிறைந்த என்னால் பௌர்ணமி, அன்றைய தினம் மதி நிறைந்திருக்கும். மதி நிறைந்த எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்வதாயிருந்தாலும் சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறையிலே செய்ய வேண்டும், தொடங்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அப்படி இந்த நோன்பை இவர்கள் நோற்க வேண்டும் என்று நினைக்கின்ற காலத்திலேயே அமைந்த மாதம் மார்கழி மாதம், அமைந்த தினம் அது பௌர்ணமி. மதி நிறைந்த நன்னாளால். நன்னாள் என்று ஏன் நாளை கொண்டாடுகிறார்கள் என்னால், இத்தனை நாள் கண்ணனையும் நம்மையும் பிரித்து வைத்திருந்தார்கள். அந்த நாள்களெல்லாம் கெட்ட நாள்கள், தேவையற்ற நாள்கள். இன்றைக்கு நாம் கண்ணனோடு போய் சேரப்போகிறோம். இந்த நாள் நல்ல நாள், மதி நிறைந்த நன்னாளால். மதி என்கிற வார்த்தைக்கு சந்திரன் என்று ஒரு பொருள், இன்னொரு பொருள் நம்முடைய புத்தியையும் குறிக்கும். மதி நிறைந்த, புத்தி நிறைந்த நன்னாள் என்றால் என்ன அர்த்தம்? என்னைக்கு நாம் எம்பெருமானை போய் சேருகிறோமோ அன்றைக்கு தான் நமக்கு மதி நிறைந்திருக்கிறது. எம்பெருமானை போய் நாம் சேரவில்லை என்றால் அன்றைக்கு மதி நிறையவில்லை என்றுதான் நாம் நினைக்க வேண்டும். சரி, நோன்புக்கு யார் யாரெல்லாம் வர வேண்டும் என்று அழைக்கிறார்கள். நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். நீராடப் போதுவீர், யார் யாரெல்லாம் நோன்புக்கு வர வேண்டும், என்ன தகுதி வேண்டும் என்னால் எந்த தகுதியும் வேண்டாம். போதுவீர் போதுமினோ. இந்த மார்கழி நீராட்டம் என்னொரு நோன்பை நாம் தொடங்கி இருக்கிறோமே, இந்த நோன்புக்கு யார் வர வேண்டும் என்னால் யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ எல்லோரும் வாருங்கள். இதற்கு எந்த விதமான அடிப்படை தகுதியும் தேவையில்லை. ஒரே தகுதி என்ன வேண்டும் என்னால் இச்சை ஒன்றே நமக்கு தகுதி. ஆசை இருந்தால் போரும். ஆசை உடையோர்க்கெல்லாம் ஆரியர்கள் கூறுமென்று பேசி வரம்பறுத்தார் என்று சொல்கிறார்களே, அப்படி இச்சை ஒன்றே போதும். நீராட போதுவீர் போதுமினோ. நீராட்டம் என்கிற வார்த்தை மார்கழி நீராட்டத்தை குறிக்கும். இன்னொரு வகையாக பார்த்தால் பகவானுடைய அனுபவம், கண்ணனுடைய அனுபவம், அதுவே ஒரு நீராட்டம்தான். அந்த பகவத் அனுபவத்திற்கு என்ன தகுதி வேண்டும் என்னால் போதுவீர் போதுமினோ. நேரிழையீர், நல்ல ஆபரணங்கள் அணிந்த பெண்களே, சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். சீர்மல்கும் அப்படி என்னால் கண்ணனுடைய பகவானுடைய கல்யாண குணங்கள் எல்லாம் இங்கே பொங்குகின்றன இந்த ஆய்ப்பாடியிலே. பரமபதத்திலே கூட அத்தனை கல்யாண குணங்களும் பிரகாசப்படுகிறதா என்னால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அங்கே எம்பெருமானுக்கு சௌலபியம், வாத்சல்யம், இது சௌசீல்யம் முதலான குணங்கள் அதையெல்லாம் அவன் உபயோகப்படுத்த முடியுமா என்னால் அங்கே தாழ்ந்தவர்கள் என்று யாருமே கிடையாது. அப்போ தாழ்ந்தவர்களுக்கு தேவைப்படுகின்ற குணங்களை அவன் உபயோகப்படுத்தவே முடியாது. ஆனால் இங்கே தாழ்ந்தவர்கள் நிறைய பேர் நாம் இருக்கிறோம். நமக்காகவே அவன் தன்னுடைய கல்யாண குணங்களை காட்டுவதற்காகவே இங்கே அவதரித்திருக்கிறான். அப்போ பரமபதத்தை காட்டிலும் இந்த ஆய்ப்பாடி பெருமை வாய்ந்தது. சீர்மல்கும் ஆய்ப்பாடி, எம்பெருமானுடைய கல்யாண குணங்கள் பிரகாசிக்கின்ற ஆய்ப்பாடி.
இந்த ஆய்ப்பாடியிலே பிறந்திருக்கக்கூடிய செல்வச் சிறுமீர்கள். செல்வம் என்றால் நாம் என்ன நினைத்திருப்போம்? ஓ, பணக்காரன் என்று நினைத்திருப்போம். ஆனால் இங்கே குறிக்கப்படுகின்ற செல்வம் எது என்று கேட்டால், இங்கே கைங்கரியமாகிற செல்வத்தை ஆண்டாள் குறி குறிப்பிடுகிறாள். சிறுமீர்கள், கண்ணனோடு ஒத்த பருவத்தினராய் இருக்கக்கூடியவர்களே. கண்ணன் பிறந்திருக்கிற காலத்திலே பிறக்க வேண்டும் என்பதே பெரிய பாக்கியம். அவன் பிறந்த ஊரிலே பிறக்க வேண்டும் என்று அது ஒரு பெரிய பாக்கியம். அந்த ஊரிலே அந்த காலத்திலே பிறந்தாலும் அவனோடு ஒத்த பருவத்திலே பிறப்பது, அவனுக்கு என்ன வயதோ அதே வயதிலே பிறப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். இப்படி உங்களுக்கு தான் அப்படிப்பட்ட பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. நீங்கள் தான் கைங்கரிய ஸ்ரீமான்கள், செல்வ சிறுமீர்கள். நாம் எல்லோரும் சேர்ந்து என்ன செய்ய போகிறோம் என்னால், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம், கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். எப்படி கண்ணனை வர்ணிக்கிறார். இந்த கண்ணன் எப்படிப்பட்டவன்? கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். கண்ணன் ஒரு தொட்டிலே இட்டிருந்தால் ஒரு சின்ன எறும்பு வந்தால் கூட அவரால் பொறுத்து கொண்டு இருக்க முடியாது. அப்படியே வேலை கொண்டு வேகமாக பாய்ந்து அந்த ஒரு சிம்மத்தின் மேலே பாய்கிறா போலே அந்த எறும்பு மேலே பாய்வாராம். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன், அவனுக்கு பிள்ளை குமரன். ஆனால் யசோதை இடத்திலே அவன் எப்படி இருக்கிறான் என்னால், ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். யசோதையனுடைய கண்ணழகை வர்ணிக்கிறார்கள். இதில் யசோதையுடைய கண்ணழகுக்கு என்ன பெருமை என்னால், கண்ணனுடைய சேட்டிதங்களையாம் எல்லாம் பார்த்து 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 அவளுடைய கண் விசாலமாக மலர்ந்து விட்டது. அதனால் ஏறார்ந்த கண்ணி யசோதை, அந்த யசோதையினிடத்திலே கட்டிடங்காளையாக இளம் சிங்கமாக அவன் திமிர்த்து திரிகிறான். யசோதை இளம் சிங்கம். அவனுடைய திருமேனி அழகை வர்ணிக்கிறாள். கார்மேனி செங்கண், கார்மேனி மேகம் போன்ற கருத்த திருமேனி, சிவந்த கண்கள் செங்கண், கதிர்மதியம் போல் முகத்தான். சூரியனும் சந்திரனையும் ஒன்று சேர பார்த்தார் போலே அவனுடைய திருமுகம் அப்படி இருக்கு. சூரியனுடைய தேஜஸ், சந்திரனுடைய குளிர்ச்சி ரெண்டும் சேர்ந்து இருக்கின்றது அவனுடைய திருமுக மண்டலம். அவன் யார் என்னால் நாராயணன். அவன் ஸ்ரீமன் நாராயணன் தான் இங்கே கண்ணனாக அவதரித்திருக்கிறான் என்று இந்த பெரிய விஷயத்தை முதலிலேயே கூறிவிடுகிறார்கள். அந்த நாராயணன் நமக்கே பறை தருவான். நாராயணனே நமக்கே பறை தருவான். இதுதான் இந்த பாசுரத்தினுடைய முக்கியமான அர்த்தம். அர்த்த பஞ்சகத்தை தெரிவிக்கிறது என்று சொல்லுவார்கள். பிராபிய பிராபக சங்கிரகம் என்று சொல்லுவார்கள். பகவான் நாம் அடைய வேண்டியது அது பகவான். அந்த பகவானை அடைவிக்கக்கூடிய உபாயம் சாதனம் எது என்று கேட்டால் அதுவும் பகவான் தான். நாராயணனே நமக்கே, நமக்கே என்னால் அவனையே எல்லாமுமாக பத்திருக்கின்ற நமக்கே பறை தருவான். பறை என்னால் அது ஏதோ அந்த நோன்புக்கு வேண்டிய ஒரு வஸ்து, அதற்குண்டான ஒரு வாத்தியம், அதுக்கு பறை என்று அடிக்கிறார்களே, அந்த பறையை தருவான் என்று சொல்கிறார்கள். ஆனால் பறை என்கிற வார்த்தைக்கு ஆழ்பொருள் என்ன என்பதை இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்திலே தான் தெரிவிக்கப் போகிறார்கள். பகவானுக்கு பண்ணக்கூடிய கைங்கரியத்தை தான் பறை என்று தெரிவிக்கிறார்கள். நாராயணனே நமக்கே பறை தருவான்.
அப்படி நாம் அந்த பறையெல்லாம் பெற்றுக்கொண்டு நோன்பு நோற்று மழை பெய்ததானால் என்ன ஆகும்? பாரோர் புகழ படிந்து நாம் நோன்பு நோன்பு நோற்க வேண்டும். இந்த உலகத்தவர்கள் எல்லோரும் ஆஹா, இந்த பெண்கள் நோன்பு நோற்றபடிதான் எங்கனே, மழை பெய்தபடிதான் எங்கனே என்று பாரோர்கள் எல்லோரும் புகழும்படியாக நாம் படிந்து குடைந்து நீராடி இந்த நோன்பை தொடங்குவோம் என்று இந்த முதல் பாசுரத்திலே தெரிவிக்கிறாள் கோபிகா பாவனையிலே இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்திலே நாம் திருப்பாவையும் திவ்ய தேசங்களும் என்கிற தலைப்பை தானே இந்த வருடம் அனுபவிக்க இருக்கின்றோம். அப்ப இந்த பாசுரத்திலே குறிக்கப்படுகின்ற திவ்ய தேசம் எது என்னால் அது திருப்பரமபதம். நூற்றி எட்டு திவ்யதேசம் என்கிற கிரமத்திலே பார்க்கும் பொழுது பொதுவாக அந்த படங்கள்லாம் போட்டு காட்டும் பொழுது நூற்றி எட்டாவதாக இந்த திருப்பரமபதம் என்று அந்த எம்பெருமான் எழுந்தருளிருக்கக்கூடிய நித்திய விபூதி, அந்த நித்திய விபூதிக்குள்ளே இருக்கக்கூடிய அப்ராகிருத்த திவ்ய சம்ஸ்தானம் என்று சொல்லுவார்கள். அங்கே யாரும் உள்ளே போக முடியாது. அயோத்தியா என்று அந்த நகரத்திற்கு பேர். பரமபதம், அதற்கு மேற்பட்ட ஒரு இடமே கிடையாது. அதனால் அதற்கு பரமபதம் என்று பெயர். அந்த பரமபதத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய நிலையைத்தான் இந்த பாசுரத்திலே ஆண்டாள் தெரிவிக்கிறாள் என்று காட்டுகிறார்கள். நாராயணனே என்கிற வார்த்தை இதற்கு உரி உயிரானது. நாராயணன் என்னால் அங்கே அவன் எழுந்தருளிருக்கிறானே பரமபதத்திலே, அவன் திருவனந்தாழ்வான் மேலே ஒரு பக்கம் ஸ்ரீதேவி நாச்சியார், மற்றொரு பக்கம் பூமிதேவி நீலாதேவி நாச்சியார்கள், நித்தியசூரிகள் புடைசூழ, முக்தர்கள் புடைசூழ அவர்களுடைய சாமகானத்தை எல்லாம் கேட்டுக்கொண்டு நாராயணன் என்று எல்லாருக்கும் தலைவனாக அவன் எழுந்தருளிருக்கிற நிலைமை. திவ்யதேச கிரமத்திலே பார்க்கும் பொழுது நூற்றி எட்டாவது திவ்யதேசம்னு பார்க்கிறோம். ஆனால் ஆண்டாள் பாடும் பொழுது முதலிலேயே அந்த பரமபதம் என்கிற திவ்யதேசத்தை ஆண்டாள் பாடி விடுகிறாள் என்பது தனிச்சிறப்பு. ஆக இந்த முதல் பாசுரத்திலே ஆண்டாள் குறிப்பிடுகின்ற திவ்யதேசம் திருப்பரமபதம் என்ன பரமபதத்திலே எம்பெருமான் எழுந்தருளிருக்கிற நிலையை அவள் தெரிவிக்கிறாள். பாசுரத்தை பார்த்துட்டே வந்தா கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் கண்ணனே நமக்கு பறை தருவான் என்று அப்படி கூட சொல்லியிருக்கலாமே. ஆனால் அப்படி சொல்லாமல் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று நாராயணனே என்று சொன்னது அந்த பரமபதம் என்கிற திவ்யதேசத்தை குறிப்பதாக அமைந்திருக்கிறது என்று காஞ்சி சுவாமி நிர்வகித்து காட்டியிருக்கிறார். தொடர்ந்து திருப்பாவையை அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.